ஆன்லைன்ல ஜோதிடம் பார்க்க வெறும் முன்னூற்றம்பது ரூபாய் மட்டுமே.
குறைந்த விலை, அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்க பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்ல சொன்னா போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா எண்பத்தெட்டு எழுபது பத்து எழுபத்தஞ்சு இருபத்தி ஏழு.
அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் பார்க்க போகிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆங்கில வருடத்திற்கான தனுசு ராசிக்காரர்களுக்கான பலன்களை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது இன்னும் ஒரு சில வாரங்களில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆங்கில வருடம் பிறக்க போகுதுங்க. ஒவ்வொரு வருடம் பிறக்கும் போதும் பல எதிர்பார்ப்புகளும் ஆவலும் இயற்கையாகவே நம்மள நம்ம மத்தியில் வந்து எழுவது அப்படிங்கிறது சகஜமான ஒரு விஷயம்தான். ஒவ்வொரு வருடமாவது பிறக்கும்போது அந்த வருடம் நமக்கு நன்மையை தரப்போகிறதா அல்லது தீமையை தரப்போகிறதா, என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் நமக்கு சாதகமான நிலைகளை உருவாக்கும் அப்படிங்கிற மாதிரியான பல கேள்விகளும் எண்ணங்களும் பார்த்தீங்க அப்படின்னா இந்நேரத்திற்கு அனைத்து ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே எழுந்திருக்கும். இனி வரக்கூடிய காலம் நம்மளுடைய வாழ்க்கையில மாற்றத்தை கொண்டு வரணும் அப்படிங்கிற ஒரு எண்ணமும் எழுந்திருக்கும். அந்த வகையில கிரகங்களினுடைய அமைப்பை பொறுத்து பார்த்தோம் அப்படின்னா பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கான பலன்கள் வந்து கணிக்கப்படுகிறதுங்க. அந்த வகையில பார்க்கும் பொழுது பன்னிரெண்டு ராசிகள்ல ஒன்றான தனுசு ராசியில பிறந்தவங்களுக்கு பிறக்க இருக்கக்கூடிய இந்த ஆங்கில வருடமான ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் எப்படிப்பட்ட மாற்றத்தை கொண்டு வரப்போகிறது, அவர்களுடைய வாழ்க்கையில என்னென்ன பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது, என்னென்ன விஷயங்கள்ல என்னென்ன சாதக பாதக நிலைகள் உருவாக போகிறது, அதாவது அவர்களுடைய குடும்ப வாழ்க்கை, காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை, அவர்களுடைய ஆரோக்கியம், பொருளாதாரம், நிதி நிலைமை, அவர்களுடைய கல்வி, இந்த மாதிரி அனைத்து தரப்பட்ட விஷயத்திலையுமே எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்க வீடியோஸ்க்கு இப்போ நாம கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்துல இருக்கும். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தனுசு ராசி அன்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் தொழில் மற்றும் உத்தியோகத்துல முன்னேற இந்த ஆண்டு அனுகூலமான காலமாகவே இருக்க பெறுங்க. உத்தியோகம் மற்றும் தொழிலில் நீங்க சில பின்னடைவுகளை சந்திக்க நேர்ந்தாலும் இறுதியில நீங்க மிகப்பெரிய வெற்றியை காண முடியும். உங்களுடைய பொருளாதார நிலை சற்று மேம்பட்டு காணப்படும் அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய வாழ்க்கை துணை உங்களுடன் மகிழ்ச்சியான தருணங்கள் மற்றும் இனிமையான நினைவுகளை பகிர்ந்து கொள்ளவும் வாய்ப்புகள் இருக்கு. உங்களுடைய திருமண வாழ்க்கையில மகிழ்ச்சி நிறைந்து காணப்படுங்க. இந்த ஆண்டு நீங்க சில உடல் உபத்திரங்களை சந்திக்கவும் நேரிடலாம். உடல் உபாதைகள் சிறிய அளவுல இருக்கும் போதே மருத்துவரின் ஆலோசனை பெறுவது ரொம்ப ரொம்ப நல்லது. காதலர்கள் சில சிரமங்களை சந்திக்கவும் நேரிடும் அப்படிங்கிறதுனால கவனமாக இருக்க வேண்டியது முக்கியமான ஒன்று. உயர்கல்வி அப்படி இல்லைன்னா வெளிநாடு சென்று படிக்க நினைக்கக்கூடிய மாணவர்களினுடைய எண்ணம் நிறைவேற இது ஒரு அற்புதமான ஆண்டாகவே இருக்கப்பெறுங்க. உங்களுடைய காதல் திருமணம் அப்படின்னு வரும் பொழுது தங்களுடைய காதல் வாழ்க்கையில நீங்க கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அது அவர்களினுடைய துணையுடனான உறவை எதிர்மறையாகவே பாதிக்குங்க.
தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் தங்களுடைய காதல் உறவுகளில் மூன்றாவது நபர்களை ஈடுபடுத்துவதை தவிர்த்து கொள்ளுங்க. திருமணம் அப்படின்னு வரும் பொழுது உங்களுக்கு மிகுந்த மகிழ்ச்சியை அனுபவிப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. உங்களுடைய வாழ்க்கை துணை தக்க சமயத்துல உங்களுக்கு ஆதரவளித்து ஒத்துழைப்பாங்க. தம்பதிகள் வெளி இடங்களுக்கு செல்ல இந்த காலகட்டத்தை நீங்க தாராளமாக பயன்படுத்தி கொள்ள முடியும். உங்களினுடைய வளர்ச்சிக்காக உங்களின் உறவினர்கள் உங்களுடன் இணைந்து பணியாற்றுவாங்க. அது மட்டும் இல்லாம இந்த ஆண்டு அப்படிங்கிறது பெரியவர்களுடனான உறவு நன்றாகவும் அக்கறையுடனும் இருக்கப்பெறும் அப்படின்னு சொல்லலாம். உங்கள் குழந்தைகளுடனான உறவு மிகவும் சவாலாகவும் கடினமாகவும் இருக்கப்பெறுங்க. பொறுமையாக இருந்தா விஷயங்கள் விரைவிலேயே மாறவும் ஆரம்பிச்சிடும். அதே சமயம் நிதி நிலைமை அப்படின்னு வரும்பொழுது இந்த ஆண்டு பணம் சேமிக்க ஒரு அனுகூலமான காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டம் செலவினங்களை குறைத்து கொள்ள ஏராளமான வாய்ப்பை வழங்குது. கவனமாக திட்டமிடுவதன் மூலமா தேவையற்ற செலவினங்களை தவிர்த்து கொள்ள முடியும். செல்வத்தை அதிகரிக்க இது மிகவும் சாதகமான நேரம் அப்படின்னு சொல்லலாம். புத்திசாலித்தனமாக முதலீடு செய்யறது எச்சரிக்கையுடனும் ஆராய்ச்சியுடனும் அணுகினா பலனளிக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி பலதரப்பட்ட வருமானத்திற்கு வழிவகை பிறக்கும் அப்படிங்கிற ஒரு காலமா இருக்க பெறுங்க. இருந்தாலும் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் மற்றவர்களுக்கு கடன் கொடுக்கும்போது சற்று எச்சரிக்கையாக இருப்பது அவசியமாகிறது. உங்களுடைய நிதி நிலைமையை மேம்படுத்த நீங்க முயலும் போது உங்களுடைய குடும்பம் உங்களுக்கு பின்னாடி நிற்குங்க. சிறந்த பண நிர்வாகத்தை நோக்கி நீங்க இந்த பயணத்தை மேற்கொள்ளலாம். அவர்கள் ஊக்கத்தையும் ஆதரவையும் கண்டிப்பாக நல்குவாங்க. அதே போல உத்தியோகம் வேலை அப்படின்னு வரும்பொழுது உத்தியோகத்துல சிறந்த வளர்ச்சி வாய்ப்புகள் உங்களுக்கு இந்த ஆண்டு இருக்கப்பெறும். மேலும் உங்களினுடைய பணியிட மேலதிகாரிகள் அவர்களுக்கு உதவிகரமாக வழிகாட்டுதலை வழங்குவாங்க. நீங்க நியாயமான மற்றும் நிறைவான ஊதிய உயர்வுகளை நிச்சயம் பெற முடியும். அலுவலகத்துல உங்களுடைய சக பணியாளர்கள் அனைத்து விஷயங்கள்லையும் உங்களுக்கு ஆதரவாகவே இருப்பாங்க. தற்போது ஆன்சைட் வேலைகளுக்கான வாய்ப்புகளும் அதிகம் கிடையாது. ஊடகங்கள் மற்றும் திரைப்பட துறைகளில் இருக்கிறவங்களுக்கு தங்களுடைய தொழிலை முன்னேற்றுவதற்கு இது ஒரு அற்புதமான தருணங்க. வழக்கறிஞர் தொழிலில் உள்ளவர்களுக்கு விடாமுயற்சி அப்படிங்கிறது அவசியமாகிறது. சில தோல்விகளுக்கு பிறகு வெற்றி வரும் அப்படின்னு சொல்லலாம். மருத்துவர்கள் மற்றும் மருத்துவமனை ஊழியர்களுக்கு தொழில் முன்னேற்றத்திற்கான வாய்ப்புகள் ஏராளம். சில தடைகளுக்கு பிறகு வெற்றி கிடைக்க பெறுவீங்க அப்படின்னு சொல்லலாம். ஐடி இந்த மாதிரியான துறைகளில் இருக்கிறவங்க கொஞ்சம் பொறுமையாக இருக்க வேண்டியது அவசியமாகிறது. ஆராய்ச்சி அப்படி இல்லைன்னா மேம்பாட்டில் இருக்கிறவங்க புதிய யோசனைகளை கொண்டு வர இது ஒரு பயங்கரமான நேரம் காலம் அப்படின்னு சொல்லலாம். அதே போல உற்பத்தி சார்ந்த அமைப்பில் இருக்கக்கூடிய தங்களுக்கு தங்களுடைய வளர்ச்சிக்காக நீங்க கொஞ்சம் பொறுமை காக்க வேண்டியது அவசியமாகிறது. சில பின்னடைவுகளுக்கு பிறகு தங்களுடைய வரவுகளை நீங்க பெறுவீங்க. தொழில் மற்றும் உத்தியோகம், வியாபாரம் அப்படின்னு வரும் பொழுது தொழில முன்னேற இந்த ஆண்டு சிறந்த தருணமாகவே இருக்கப்பெறும். புதிதாக தொழில் தொடங்குபவர்களுக்கு இந்த ஆண்டு அனுகூலமான ஆண்டாகவே இருக்கப்பெறும். ஆனா அதிக கடன் வாங்குறது கூடவே கூடாது. இந்த ஆண்டு கூட்டு தொழில்ல இறங்க வேண்டாம். தனியாக வியாபாரம் செய்யறது ரொம்ப ரொம்ப நல்லது. தொழில் இடத்துல தங்களுடைய கீழ் பணி புரிபவர்களை அப்படியே நம்பாம சிறிது கண்காணிக்க வேண்டியதும் முக்கியமான ஒன்று. தொழிலை பொறுத்த வரைக்கும் இந்த ஆண்டு முன்னேற்றங்கள் காணப்படும். இந்த ஆண்டு தொழிலில் போட்டியாளர்களை வெல்வதன் மூலமா நீங்க சிறந்த வருமானத்தை பெறுவீங்க. ஆரோக்கியம் அப்படின்னு வரும்பொழுது இந்த ஆண்டு உங்களுடைய ஆரோக்கியத்துல சற்று பின்னடைவு ஏற்படத்தாங்க செய்யும். நீங்க ஜலதோஷம், அஜீரண கோளாறு மற்றும் சிறுநீரக பிரச்சனைகளை அவ்வப்போது சந்திக்கவும் செய்யலாம். சிறு ஆரோக்கிய பிரச்சனைகள் இருந்தாலும் மருத்துவரை உடனுக்குடன் நாடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த ஆண்டு நீங்க வெளி உணவுகளை தவிர்த்து கொள்ளுங்க. நீங்க மன சோர்வை உணர முடியும் மற்றும் ஊக்கமின்றி காணப்படுவீங்க. இருப்பினும் யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வதன் மூலமாக ஆற்றலும் நம்பிக்கையும் அதிகரிக்க செய்யும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் மாணவர்கள் தங்களுடைய அறிவையும் ஞானத்தையும் வளர்த்து கொள்ள சிறந்த தருணமாக இந்த ஆண்டு இருக்கப்பெறும். கல்வியில சிறந்த தரத்தை பெறுவீங்க. கல்லூரி பயிலக்கூடிய மாணவர்களுக்கு தங்களுடைய முயற்சிகள்ல வெற்றி காணவும் அதிக மதிக்க மதிப்பெண்களை பெறவும் உகந்த ஆண்டு அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த ஆண்டு முதுகலை மாணவர்கள் மற்றும் பன்னாட்டு கல்வி பயிலும் மாணவர்கள் சிறந்த முறையில செயல்படுவாங்க. நீங்க விரும்பக்கூடிய நாடு அப்படி இல்லைன்னா கல்லூரியில சேர்க்கை கிடைக்கப்பெறுவீங்க. ஆராய்ச்சி துறை மாணவர்கள் இந்த ஆண்டு வெற்றி காண சற்று பொறுமை காக்க வேண்டியது அவசியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அதே சமயம் இந்த காலம் அப்படிங்கிறது வந்து பல வகைகள்ல உங்களுக்கு நன்மைகளையும் ஏற்படுத்தக்கூடிய வகையில இருக்கப்பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் நிறைய விஷயங்கள்ல உங்களுக்கு மாற்றங்கள் உருவாவதற்கான வாய்ப்பு சற்று கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த ஆண்டு மொத்தமாக பார்த்தோம் அப்படின்னா நிறைய விஷயங்கள் வந்து ஒரு ஏற்றத்தாழ்வுகளை நீங்க சந்திக்க வேண்டியதாகவும் இருக்கப்பெறலாங்க. முதல் மூன்று மாதங்கள் தாய் மற்றும் தந்தைக்கு உடல்நல பாதிப்புகளால் மருத்துவ செலவுகள் ஏற்படலாம். அதே மாதிரி படைப்புத்துறை மற்றும் கலைத்துறையில பணிபுரிபவர்களுக்கு இது ஒரு சிறந்த வருடமாகவே இருக்கும். அவர்கள் இந்த வருடம் அதிக தன லாபத்தை பெறுவாங்க. ஏற்றுமதி தொழில் செய்கிறவங்க தொழில் முதலீடுகளுக்காக இந்த வருடம் புதிய கடன்கள் எதுவும் வாங்குறது கூடாது. பண விஷயங்கள் குறித்து அவசர முடிவுகள் எதையும் இந்த வருடம் நீங்க மேற்கொள்ள வேண்டாங்க.
அதே மாதிரி மாணவர்களுக்கு இந்த வருடம் அதிர்ஷ்டம் நிறைந்த பலன்களை அளிக்கக்கூடிய வருடம் அப்படின்னு கூட சொல்லலாம். பல்கலைக்கழகத்துல இளம் கலை அறிவியல் படிக்கக்கூடிய மாணவர்கள் மனதுல இந்த வருடம் தன்னம்பிக்கை நிறைந்து காணப்படுவாங்க. தன்னம்பிக்கை நிறைந்து காணப்படுறதுனால படிப்புல அதிக மதிப்பெண்களுடன் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பும் இருக்கு. வெளிநாடு சென்று உயர்கல்வி பயில விரும்பக்கூடிய மாணவர்கள் பேராசிரியர்களின் வழிகாட்டுதலை பின்பற்றுவதன் மூலமா வெளிநாடு சென்று படிக்கக்கூடிய வாய்ப்புகளை பெறுவாங்க. போட்டித் தேர்வுகள் எழுதி பணியில் அமரக்கூடிய எண்ணத்தை உடைய மாணவர்கள் தேர்வுகளை சிறப்பாக எழுதி உயர் பதவியில் அமரக்கூடிய வாய்ப்பு உண்டு. பொறியியல் படிக்கக்கூடிய மாணவர்கள் பொதுவாக கட்டமைப்பு பொறியியல் படிக்கும் மாணவர்கள் நன்றாக தேர்வுகளை எழுதி முதல் மாணவர்களாகவும் வெற்றி பெறுவாங்க.